Friends, welcome to our channel. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து மரூஜிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டல் டியூட்டி போகலை, லீவுன்னு நினைக்கேன். அது இப்போ மணி பார்த்தீங்கன்னா எட்டரை மணி ஆகுது. இப்போ அங்கே தான் கொண்டு இறக்கி விட்ருக்கேன். இறக்கி விட்டுட்டு நீ வந்து வீட்டுக்கு போப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஒரு பேக் ஒன்று தந்திருக்காங்க. இந்த பேக்கை கொண்டு பேஸ்மெண்ட்டில் கொண்டு போய் தொங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கதவுல தொங்க விடணும். தொங்க விட்டுட்டு ஃபோட்டோ எடுத்து எனக்கு சென்ட் பண்ணு, நான் அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள பணிப்பெண்ணை வச்சு அதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நான் இன்னும் நாஷ்டாவும் பண்ணலை. இனி வீட்டுக்கு போய் தான் நாஷ்டா பண்ணணும். நான் வந்து நேற்று சாம்பார் வச்சுருக்கேன், அந்த சாம்பார் இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி மத்தியானம் நம்ம சாப்பாடு மட்டும் ஆக்கினா போதும். அதுக்கப்புறம் இன்றைக்கி விளாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம நாற்பதாம் நம்பர் ரோட்டுக்கு வந்தாச்சு. இப்போ இந்த மினிஸ்ட்ரி சூன் மிஸ்ரப் பயான் அப்படின்னு எல்லாம் போர்டு இருக்குது பாருங்கள். இதில் போனோம்னா நம்ம மிஸ்ரப்புக்கு போகலாம், பயான் போகலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த சிவில் ஐடி எடுக்கிறதுக்கு ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸுக்கெலாம் வந்து இந்த வழியாக தான் போகிறது. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுமே இந்த ரோடுக்கு தான் நம்ம போகணும். இப்போ இந்த பிரிட்ஜெலாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பராட்டு இருக்கும். அதாவது வந்து இப்போ தான் எல்லாமே சமீபத்தில் கட்டினது தான், எல்லாமே புதுசு தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா எங்கேயுமே நம்ம நிற்க வேண்டாம், நேராக அடித்து ஓட்டிடலாம். ஒரு பிளாஸ்டிக்கு டப்பா வேணும். இதாக இருக்குங்களா, இதே மாதிரி பிளாஸ்டிக் டப்பா. அது வந்து இப்போ இங்கே கீழே இல்லையா, மேலே போய் பாருன்னு சொல்லியிருக்காங்க. மேலே போய் பார்ப்போம். மேலே அங்கே ஒரு வீட்டு சாமான்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய கடை இருக்குது. அதில் பார்ப்போம், அதில் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பர் மார்க்கெட்டு மேலே இருந்து எப்படி வியூஸ் எப்படி இருக்குது பாருங்க. எல்லாம் செப்பரேட் செப்பரேட்டாட்டு அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஜம்முன்னு இருக்கு. இந்த இந்த கடைக்குள்ளே தான் போகணும் நம்ம. ஃபஸ்ட்டு இங்கே உள்ளே போயிட்டு டேப்பு டேப்பு இருக்கான்னு பார்ப்போம். டேப்பு டேப்பு ஐஃபோன்லாம் இருக்குது. இதாக இருக்க டேப்பு. ஏ அப்பா, சரியான விலை. ஆப்பிள் ஆப்பிள் இது இதுவும் ஆப்பிள் தான், இதுவும் ஆப்பிள், எல்லாமே ஆப்பிள் தான். ஆப்பிளை விட கம்மியானது என்ன இருக்குது? ஜி டேப், லெனோவா, இது எம்ஐ ரெட்மி பேடு, இதுவும் லெனோவா தான். இருபத்தி ஆறு கேடி லெனோவா. ஹுவாய், இது ஹுவாய். இதெல்லாம் டேப்பு சூப்பராக இருக்குது. இதை நம்ம மேலே வந்தாச்சு. இப்போ இதாக இருக்குது, இந்த பாக்ஸ் தான் இருக்கான்.
அதுக்கப்புறம் இங்கே இருக்குது பாக்ஸு. இதை மாதிரி கொஞ்சம் சின்னதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அனுப்பி விட்ருக்கேன் ஃபோட்டோ. ஆனால் அங்கே ஒரு டிக்கு தான் வந்திருக்கு வாட்ஸ்அப்பில், இன்னொரு டிக்கு வரல. நமக்கு எங்கே போனாலும் இதே பிரச்சனையாக இருக்குது. என்றைக்கு தான் சரியாக போதோ தெரியலை. இங்கே வந்து மேலே சூப்பர் மார்க்கெட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த இது எல்லாமே கிடைக்கும். வீட்டு உபயோகப் பொருட்கள் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. குளிக்கிற வாளி, அதுக்கப்புறம் இந்த இது இஞ்சி தட்டுறது, அப்புறம் அரிப்பு, சோறு வடிக்கக்கூடிய ஐட்டம், அதுக்கப்புறம் ஃப்ரேபான் எல்லாமே இருக்குது. அலுமினிய சட்டி, பிளாஸ்டிக்கு, அதுக்கப்புறம் பீங்கான். இந்த இந்த இதெல்லாம் வந்து பர்மாவில் முதல்ல ஃபேமஸ். இது எங்கள் தாத்தா காலத்தில் இதே மாதிரி ஐட்டங்கள் வந்து பர்மாவில் இருந்து கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி ஒயிட் பெயிண்ட் வச்சு இப்படி இருக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் அந்த பெயிண்டிங்லாம் போகவே போகாது. இப்போ தான் பர்மாவுக்கு தொடர்பு இல்லாமல் ஆகிப்போச்சு. அங்கே பாருங்க, நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் அந்த காவா சாய் ஊற்றுற ஐட்டம். இது நல்லா பளபளன்னு வச்சுருக்காங்க. பார்ப்போம் எப்போ தான் மெசேஜ் வருது தெரியலையே. இப்படியே போராட்டம்லாம் புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. இதுக்கு முடிவு தான் என்னன்னே தெரியல எனக்கு. இந்த பாருங்க, சமையல் பொருட்கள்லாம் வைக்கலாம். ட்ரை, அப்புறம் இதுவுமே ட்ரை தான். கூடை, இது ஒரு கூடை. இங்கே வந்து வெளிநாட்டில் கொஞ்சம் குவாலிட்டி நல்லாயிருக்கு, எல்லாமே கொஞ்சம் நல்லா ஹை குவாலிட்டியாக இருக்குது. ப்ரைஸும் அதே மாதிரி கூடுதலாக தான் இருக்கும். கரண்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன வெயிட்டாக இருக்குது தெரியுமா? எத்தனை கரண்டி இருக்குது இதில்? மூ ஆறு கரண்டி தான் இருக்குது. சரியான வெயிட். ஆனால் நல்ல ஸ்டீல். இது என்னது? இதை பாருங்களேன், இப்படி வச்சா இப்படி இருக்குது, தூக்குனா அழகாக வந்துடுது. அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் துணி, ஹேண்ட் க்ளோஸு, ரப்பர் க்ளோஸ், அதுக்கப்புறம் fibre, zero fibre, micro fibre, micro fibre micro fibre துணியெல்லாம் இருக்குது. இந்த பக்கம் கத்தி, கபடா இதெல்லாம் கூட வச்சுருக்காங்க. இதில் முட்டையை வச்சுட்டு கட் பண்ணுறது, இது துண்டு துண்டாக கட் ஆயிரும். இது என்ன கோடாலி மாதிரி இருக்குது. இது வந்து இந்த பரோட்டாவுக்கு இந்த மாவு பிணைஞ்சிட்டு இதை வச்சு அப்படி இழுத்து விட்டா கட் ஆயிரும். அரிப்பு. இது என்ன கொத்தனார் கரண்டி மாதிரி இருக்குது. இதுவுமே சமையலுக்குள்ள சாமான் தான். இந்த பக்கம் ரொம்ப மாதிரி இருக்குது. எவ்வளோ ஐட்டங்கள் இருக்குது, நிறைய வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன், பால் கேன்லாம் வச்சுருக்காங்க. பால் கேன் சூப்பராக இருக்குது. இது இந்த பழைய காலத்து கூஜா. இது எண்ணெய் எண்ணெயெல்லாம் ஊற்றி வைப்பாங்க. இப்போலாம் இது இருக்கா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் இது ஃப்ளவர் ஷாப் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு கடை இருக்குது. இது என்னது, பாடி ஷாப், பாடி ஷாப் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு டாய்ஸ் கடை இருக்குது சிம்பிளாட்டு. அதுக்கப்புறம் இங்கே பேபி ஷாப் இருக்குது. எல்லாமே இருக்குது. அப்புறம் இந்த சைடில் பெட்ஷீட்டு, பில்லோ அதெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு வாட்ச் ரிப்பேர் கடை இருக்குது. இந்த சைடில் இது இருக்குது, மேக்கப் ஐட்டங்கள், லேடிஸ் சம்மந்தப்பட்டது. சரி, ஓகே, நம்ம இப்போ இதை வாங்கியிருக்கேன். இது ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு இது வந்து இந்த ஹைட்டு வந்து கொஞ்சம் கூடுதலாக வேணுமா. இது வந்து மூடியும் இருக்கும், அப்புறம் பாட்டம் உள்ள பாட்டமில் வைக்க அந்த இதுவும் இருக்கும், ரெண்டுமே இருக்கும். இப்போ இது ஹைட்டு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தெரியல என்னப்பா இது திடீர்னு மூச்சு அடக்கி. அவங்க வந்து கால் பண்ணாங்க, அதாவது வான்னு சொல்லிவிட்டு. அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன். வந்துட்டு இப்போ கார் அங்கே பார்க்கிங் பண்ணிவிட்டு அடுத்தால மெசேஜ் அவங்க ரெடியானதுக்கப்புறம் மெசேஜ் அனுப்புவாங்க. அப்போ நம்ம வந்து அந்த சைடில் கேட் இருக்குது பாருங்கள், அந்த என்ட்ரன்ஸ் பக்கத்தில் கொண்டு போய் நிப்பாட்டணும். நிப்பாட்டினா அவங்க அங்கேருந்து வரும்போது ஏறி கரெக்டாக வந்துடுவாங்க. இது இது வந்து ஒரு பகுதி தான். இன்னும் அந்த பக்கமெல்லாம் அவங்களுக்கு நிறைய இடம் இருக்குது. பெரிய பெரிய பார்க்கிங்கெலாம் இருக்குது இங்கே. பார்க்கிங்கே இப்போ செம்மையாக இருக்கும். ஃபுல்லாக அங்கே பூரா என்னது ஹோட்டல் தான் இருக்குது. கொய்த்து கொடியை பாருங்கள், இவ்வளோ பெரிய கொடி பறக்குது. இந்த பக்கம் ஸ்டார் பக்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
பார்ப்போம், நம்ம வந்து காருக்குள்ளே வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னும் எவ்வளோ நேரத்தில் வராங்கங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னென்ன டியூட்டி வருதுன்னு பார்க்கலாம். ஈவினிங் டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கார் ஓடுறதுக்கே இடம் இருக்காது. இப்போமாவது கொஞ்சம் கொஞ்சம் காலியாக இருக்குது. ஆனால் அந்த வயசானவங்க வீல் சேரில் வச்சு தள்ளிட்டு வர்றவங்க பார்க்கிங் மட்டும் தனியாக காலியாக இருக்கு பாருங்க. இது காலியாக இருக்கா? இது எல்லாமே இதில் வந்து நம்ம காரை விடக்கூடாது. அது ரொம்ப ஜாக்கிரதையாக கா காலி இடம் இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுட்டோம்னா ரொம்ப ஆபத்தில் முடிஞ்சிடும். பாருங்கள், ரெண்டு பார்க்கிங் இந்த பக்கம் அந்த பக்கம் வரிசையாக அந்த பார்க்கிங் ஃபுல்லாகவுமே காலியாக தான் இருக்குது. ஏன்னா அதில் வந்து நம்ம பிரச்சனை இல்லை. நம்ம வந்து அந்த வழியில் கூட இந்த ஓரமாக நிப்பாட்டி காருக்குள்ளே இருந்தால் கூட யாராவது இப்போ போலீஸ்காரங்க வந்தால் கூட நிற்காத போன்னு சொல்லி விரட்டி விட்ருவாங்க. ஆனால் இதில் பார்க்கிங் பண்ணிட்டு நம்ம வெயிட் பண்ணோம்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் அதெல்லாம் பார்த்துக்கணும். ஓகே, பார்க்கிங் கிடைக்கலன்னா நம்ம வந்து அங்கேயும் இங்கேயும் சுற்றி சுற்றி பார்க்கணும். ஏதாவது ஒரு இடத்துல யாராவது ஒரு ஆள் வண்டி எடுப்பாங்க. எடுக்கும்போது நம்ம அந்த இடத்துல கொண்டு போய் நம்ம பார்க்கிங்கை போட்டணும். இது நான் வந்து கிட்டத்தட்ட மூணு ரவுண்டு அடித்தேன். மூணாவது ரவுண்டில் தான் எனக்கு இந்த இடம் கிடச்சிது. ஒரு அம்மா வந்து எடுக்கிற மாதிரி இருந்தாங்க. அப்போ நான் வந்து இண்டிகேட்டர் போட்டு ரெடியாக இருந்தேன். அவங்க எடுத்துகிட்டு போனவுடனே அதுக்கப்புறம் நான் கொண்டு பார்க்கிங்கில் கரெக்டாக போட்டேன். நான் இப்போ ஹவாலிக்கு தான் வந்திருக்கேன். ஹவாலியில் ஆன் கோஸ்ட்டில் போயிட்டு க்ரீம் மில்க் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறேன். நான் அங்கே எலக்ட்ரிக் கடைக்கு போயிட்டு வரேன், நீ அதுக்குள்ளே இதை போய் பார்த்துட்டு வா அப்படின்னாங்க. இந்த ஆன் காஸ்ட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிட்டி ஸ்டாரு, அதுக்கப்புறம் அந்த ஒயிட் கலர் பில்டிங் வந்து சென்டர் பாயிண்ட் பில்டிங்கு. ஹவாலியில் வந்து இந்த இடம் கொஞ்சம் முக்கியமான இடம்னே சொல்லலாம். இந்த சிட்டி ஸ்டாரில் வந்து நம்ம வீட்டு உபயோகமான பொருட்கள் நிறையா வாங்கலாம். துணி காய போடுற ஹேங்கரு, அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வாங்கலாம். அதே மாதிரி இந்த ஊருக்கு போகும்போது நம்ம வந்து பொருட்கள் வாங்கணும், சாக்லேட்டு, அதுக்கப்புறம் பாதாம் பிஸ்தா அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கணும்னா அங்கேயுமே நம்ம வாங்கிக்கலாம். அங்கேயுமே விலை சௌரியமாக இருக்கும். பொருள் வாங்கியாச்சு. பொருள் வாங்கிட்டு இப்போ நம்ம வந்து அதாவது நமக்கு டிரைவர்லாம் இப்போ வந்தோன்னா இப்படி தான் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு ஏதாவது ஒரு வேலை தந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கேப்பே இருக்காது. கேப் இல்லாமல் ஏதாவது நம்ம இந்த மாதிரி அங்கே இங்கேயும் போயிட்டு இப்படி சுற்றி பார்த்துட்டு கடை கடையாக போயிட்டு வரலாம். ஆனால் வந்து கார் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து ஓட்டணும். நம்ம வந்து டென்ஷன் ஆகக்கூடாது. டென்ஷன் ஆனோம்னு சொன்னால் கார் வந்து நம்ம, ஏன்னா கார் இங்கே வந்து குவைத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான கார் இருக்கிறதுனால ரொம்ப எச்சரிக்கையாக ஓட்டணும். அது மட்டும் ஜாக்கிரதையாக ஓட்டிக்கணும். மற்றபடி நம்ம வந்து அந்த வேலைகளை வந்து ஒரு விளையாட்டுத்தனமாட்டு அப்படி ஜாலியாக எடுத்துக்கிடணும். எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு டைம் பாஸ் ஆயிரும். ஹவாலியிலேருந்து வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எனக்கு அவென்யூ மால் போகணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அவென்யூ மாலில் கொண்டு இறக்கி விட்டாச்சு. நான் வந்து வெயிட் பண்ணாமல் இப்போ வீட்டுக்கு போகிறேன். அவங்க வந்து நான் ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் பண்ணும்போது வான்னு சொன்னாங்க. அதனால் நமக்கு வந்து இங்கே காற்று நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீட்டுக்கு போயிட்டு பொறுமையாக வரலாம். நம்ம வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கேரளாக்கார டிரைவர் வேலை பார்த்துட்டு இருந்தார். அவர் ஒரு வருஷமாட்டு அந்த வீட்டில் வேலை பார்க்காரு. அவருக்கு வந்து சம்பளம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது கேடி. அவர் ஏற்கனவே வந்து சவுதி அரேபியாவில் இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கே குவைத்துக்கு வந்ததுனால அவருக்கு வந்து நூற்றி முப்பது கேடி சம்பளம் கொடுத்தாங்க. மூணு நேரம் சாப்பாடு கொடுத்துருவாங்க. வேலையெல்லாம் அவருக்கு ஒன்றும் பெருசாக இருக்காது. அதாவது ரெண்டே ரெண்டு பிள்ளைகள் மட்டும்தான், ஸ்கூல் டியூட்டி. அதுக்கப்புறம் அந்த ஓனர் அம்மா எங்கேயாவது போனால் கூட்டு போகணும், அவ்வளோதான். பெருசாட்டு ஒன்றும் டியூட்டிலாம் கிடையாது. ஆனால் அவருக்கு அந்த வீடு பிடிக்கல போல இருக்குது. ஒரு வருஷம் முடிஞ்ச நிலையில் அவர் வந்து எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் ஊருக்கு போயிட்டு ஒரு இருபது நாள் கழித்து வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் போகும்போது என்கிட்ட ஆல்ரெடி சொன்னார், நான் போயிட்டு வரமாட்டேன், இந்த வீடு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னார். அப்போ நான் என்ன செஞ்சேன், அவர் போயிட்டு வரல வரல ஒரு இருபது நாள் தாண்டிச்சு. அப்போ நான் கே போய் கேட்டேன், அதாவது உங்கள் டிரைவர் வருவாரா என்ன அப்படின்னு தெரியலை, அவங்க அம்மாவுக்கு சுகம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து கேட்டேன். கேட்கும்போது அந்த டிரைவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டான், ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இந்தியாவிலேருந்து உங்களுக்கு டிரைவர் எதுவும் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். எனக்கு இந்தியாவிலேருந்து வேண்டாம், எனக்கு இங்கே லோக்கலில் இப்போ உடனே வேணும், என் பிள்ளைகளுக்கு ஸ்கூலில் கொண்டு விட்றதுக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் வந்து உங்கள் நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு லோக்கலில் வந்து தனாசில் மாறுற மாதிரி ஒரு டிரைவரை பிடிச்சி அவருக்கு வந்து ஏற்பாடு பண்ணி விட்டேன். அவரும் ஃபோன் போட்டு பேசினார். பேசினதுக்கப்புறம் உனக்கு எவ்வளோ சம்பளம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க போல இருக்குது. அப்போ இவர் வந்து எனக்கு நூற்றம்பது தினார் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்போ நான் வந்து எங்கள் அண்ணன்ட்ட கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஒரு தகவலுமே சொல்லலை, அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூலில் கொண்டு விட்றதுக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு வந்து அவங்க வாடகை டாக்ஸி தான் வந்து புக்கிங் பண்ணி அதில் தான் வந்து பிள்ளைகளை அனுப்பிட்டு இருக்காங்க. இப்போ வாடகை டாக்ஸிலாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டுக்கே வந்து இங்கேருந்து இப்போ ஸ்கூலுக்கு போகிறதா பக்கமாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு தினார் வாங்குவாங்க. அப்படி கொஞ்சம் தூரமாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு தினார் வாங்குவாங்க. ஆனால் அதை பற்றி அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. நூற்றம்பது ரூபா சம்பளம் பெரிய பிரச்சனையாக இருக்குது. நானும் நம்ம வட்டாரத்தில் வந்து தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி வச்சு யாருக்காவது உதவி செய்யலான்னு சொல்லி நானும் முயற்சி பண்ண தான் செய்கிறேன். ஆனால் வந்து பாருங்கள், நம்ம நேரம் கிடைக்க மாட்டேங்குது. அது வந்து சொல்ல முடியாது, எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. ஓகே ஃப்ரெண்ட், நான் அந்த வீடியோ நான் இதோடி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.